Hello friends, welcome to Thangapenne. நீங்கள் புதுசாக கார்டன் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? விதைகள்லாம் இலவசமாக எப்படி வாங்குறது அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ கார்டன் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த செம்பருத்தி பூ உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அப்படியே உங்களுக்கு இந்த பாரிஜாத பூ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே கார்டன் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருக்குங்க. ஆனால் நம்ம விதைகள்லாம் எங்கே வாங்குறது, காசு கொடுத்து வாங்க முடியாத சூழ்நிலை கூட நமக்கு இருக்கும். ஸோ இலவசமாகவே யூடியூப்பில் நிறைய சேனல்ஸில் வந்து கிவ் அவே கொடுக்குறாங்க. அதாவது சீட்ஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இலவசமாக விதை பகிர்வு கொடுக்குறப்ப நம்ம அதை மிஸ் பண்ணாமல் வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம வீட்லேயும் நம்ம இந்த மாதிரி செடிகள்லாம் வளர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நான் அவரைக்காய் செடியெலாம் வந்து ஃப்ரீயாக தாங்க வாங்கியிருந்தேன் ஒரு சேனலில். ஸோ நான் வந்து ஒரு 3 சேனலில் வந்து இது வரைக்கும் நான் கிவ் அவே வந்து வாங்கியிருக்கேன். அதாவது சீட்ஸ் வந்து ஃப்ரீயாக வாங்கியிருக்கேன். அது என்னென்ன சேனல் தாங்க இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இவங்க வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் இந்த டாப் 3 சேனல்ஸ் நான் வந்து சொல்கிறேன். நிறைய சேனல்ஸ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் நான் வாங்கினது இந்த 3 சேனல் தான் இது வரைக்கும் நான் வாங்கியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன சேனல் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிவிஸ் கார்டனுங்க. நான் ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸில் நான் வந்து இந்த சேனல் பேர் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் இவங்கக்கிட்ட வந்து வாங்கியிருக்கேங்க சீட்ஸ். அதுவும் ரேர் வெரைட்டியாக இருக்கிற சீட்ஸ் எல்லாம் இவங்கக்கிட்ட நான் வாங்கியிருக்கேன். இந்த சேனலில் வந்து எப்போவுமே வந்து freeseeds கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி freeseeds கொடுக்குறப்ப நம்ம அதை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கணுங்க. இவங்க சேனலை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இவங்ககிட்ட கமெண்ட்டில் நீங்கள் என்ன சீட்ஸ் வேணும்னு கேட்டிங்கனாலே அவங்ககிட்ட இருந்தால் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் 10 ருபீஸ் போஸ்டல் சார்ஜ் மட்டும் அனுப்பி வச்சா போதுங்க. ஃப்ரீயாகவே சீட்ஸ் வந்து அவங்க என்ன சீட்ஸ் கொடுக்குறாங்களோ அப்போ நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சீட்ஸ் எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் ரெகுலராக அவங்க சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவங்க அடிக்கடி freeseeds வந்து அவங்க வீடியோஸில் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான சீட்ஸ் அவங்க கொடுக்குறப்ப நீங்கள் அவங்க வாட்ஸ்அப் நம்பரில் கேட்டு போஸ்டல் சார்ஜஸ் 10 ருபீஸ் தாங்க, அதை அனுப்பிச்சு நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம செகண்டாக என்ன சேனல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Avila organic garden at home. இந்த சேனலில் நான் வாங்கியிருக்கேங்க. இவங்க வந்து பேசிக்கான காய்கறி எல்லாமே எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதாவது முருங்கைக்காயிலிருந்து எல்லாமே அவங்க பேசிக்கானது எல்லாமே கொடுத்தாங்க. சங்குப்பூ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொச்சை, அவரை, இந்த மாதிரி பேசிக்கான காய்கறி, வெண்டைக்காய், இது எல்லாமே எனக்கு கொடுத்துருந்தாங்க. இவங்க சேனலையும் எப்போவுமே வந்து freeseeds வந்து கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் புதுசாக கார்டன் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி freeseeds கொடுக்குற சேனல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க. இவங்க சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிங்கனாலே அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து அவங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அவங்க ஷார்ட்ஸ் எல்லாம் சர்ச் பண்ணினே வந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஷார்ட்ஸில் வந்து அவங்களுடைய நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்க ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. இதில் ஸ்பெஷாலிட்டியே இந்த சேனலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட நம்மக்கிட்ட கேட்கலங்க. freeseeds வந்து அவங்க நமக்கு சென்ட் பண்ணி விடுறாங்க. போஸ்டல் சார்ஜஸ் கூட கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக தான் வாங்கியிருந்தேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம என்ன சேனல்னு பார்க்கலாம்.
அடுத்த சேனல் என்னென்னு பார்த்தீங்கன்னா PKM Lakshmi சேனலுங்க. இந்த சேனல்லையும் நான் வாங்கியிருந்தேங்க freeseeds. இவங்களும் வந்து ரெகுலராகவே freeseeds வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்ககிட்டயும் நீங்கள் freeseeds வாங்கிக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் கூட கொடுக்குறாங்க. கட்டிங்ஸ் அது மட்டும் இல்லாமல் பூச்செடிகள் அந்த விதைகளும் வந்து கொடுக்குறாங்க. நான் வந்து பூச்செடிலாம் வாங்கலைங்க, நான் வந்து காய்கறி செடி தான் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி திருநீற்று பச்சிலை, கோழி கொண்டை இந்த மாதிரி செடி விதைகள்லாம் வந்து எனக்கு நிறைய ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் விதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து சங்குப்பூ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து ப்ளூ கலர் சங்குப்பூ கொடுத்துருந்தாங்க. இவங்களும் வெண்டைக்காய், மொச்சை, காராமணி இந்த விதையெல்லாம் கூட கொடுத்துருந்தாங்க. இவங்களும் ரெகுலராக வந்து ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த சேனலையும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கனாலே அவங்களும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதுக்கு வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இவங்க கொரியரில் தாங்க அனுப்புவாங்க. அதனால் கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் எவ்வளோ ஆகுதுன்னு அவங்களே வாட்ஸ்அப்பில் சொல்லுவாங்க. அதை மட்டும் நீங்கள் பே பண்ணிவிட்டு சீட்ஸை ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 3 சேனலை நான் இது வரைக்கும் வாங்கியிருக்கேங்க. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க சேனலை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. இனிமேவும் அவங்க நிறைய freeseeds கொடுத்துட்ருக்காங்க. தேவைப்படுறவங்க, புதுசாக கார்டன் ஆரம்பிக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் இதை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் யூடியூப் சேனல்ஸில் freeseeds கொடுத்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி freeseeds கொடுக்குறப்ப அதை வேஸ்ட் பண்ணாமல் வாங்கி நம்ம கார்டன் ஆரம்பிக்கலாங்க. கார்டன் ஆரம்பிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குங்க. நம்ம காய்கறி பூக்கள் மட்டும் கொடுக்கறது இல்லைங்க, நம்ம மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த செடிங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமே பறந்து போயிடுங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலாக்ஸாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து கார்டன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இடம் இல்லாதவங்க மாடியில் டெரஸ் கார்டன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். க்ரோ பேக் எப்படி செய்யறதுன்னு கூட நம்ம வீடியோவில் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ க்ரோ பேக் கூட நீங்கள் செலவே இல்லாமல் செய்யலாம். சீட்ஸும் ஃப்ரீயாக வாங்கி கார்டன் ஆரம்பிங்க. மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.